ஏறக்குறைய ஒரு மாத வேலை நிறுத்தத்துக்கு பிறகு தபால் சேவைகள் இன்று செவ்வாய்க்கிழமை மீண்டும் தொடங்குவதாக கனடா போஸ்ட் தெரிவித்திருக்கிறது. ஊதியம், வேலை பாதுகாப்பு உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகள் தொடர்பாக தபால் ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். நவம்பர், டிசம்பர் மாதங்களில் தபால் விநியோகம் நாடு தழுவிய முக்கிய சேவையாகும். இதற்கான மாற்று சேவைகளுக்காக அதிக பணம் செலவிடப்படுகிறது. நாட்டின் சிறு வணிகங்களில் சுமார் 80% கனடா போஸ்டையே பயன்படுத்துகின்றன. இதனால் வேலைநிறுத்தம் காரணமாக அவை பெரிதும் நஷ்டமடைந்தன. இந்நிலையில் தமது பணிகளை மீண்டும் தொடங்குவதாக கனடா போஸ்ட் அறிவித்திருக்கிறது. கனடாவில் வீட்டு அடகு கடனுக்கான காப்புறுதி கட்டணங்கள் குறைக்கப்படவுள்ளதாக துறைசார் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த கட்டணங்கள் குறைக்கப்பட்ட பின்னர் கனடாவில் வீட்டு விற்பனை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோவிட் பெருந்தொற்றின் பின்னர் வீட்டுக் கடன் உள்ளிட்ட வங்கி வட்டி வீதங்கள் அதிகரித்திருந்த நிலையில் கனடாவில் வீட்டுச் சந்தை சரிவை எதிர்கொண்டிருந்தது. இந்நிலையில் 2025ஆம் ஆண்டு வீடு விற்பனை சூடுபிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜஸ்டின் ட்ரூடோவின் நீண்டகால நண்பரான டொமினிக் லெப்லாங் புதிய நிதி அமைச்சராக பதவியேற்றிருக்கின்றார். ட்ரூடோ அமைச்சரவையில் இருந்து கிறிஸ்டியா ஃப்ரீலண்ட் பதவி விலகியிருந்த நிலையில் இந்த புதிய நியமனம் வழங்கப்பட்டிருக்கிறது. டொமினிக் தற்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராகவும் பணியாற்றி வருகின்றார். கனடா அமெரிக்க எல்லை வழியாக குடிபெயர்வு, போதைப்பொருள் விநியோகம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தவில்லையெனில் கனடா மீது 25% வரி விதிப்பதாக ட்ரம்ப் மிரட்டியுள்ள நிலையில் இந்த இக்கட்டான நேரத்தில் எல்லை பாதுகாப்பை கண்காணிக்கும் பொறுப்பை டொமினிக் ஏற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் 47வது அதிபராக டொனால்டு ட்ரம்ப் வரும் ஜனவரி 20ஆம் தேதி பதவியேற்கின்றார். இந்த பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ளுமாறு சீன அதிபர் ஷி ஜின்பிங்குக்கு அழைப்பு விடுக்கப்பட்ட போதிலும் அவர் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ள வாய்ப்பில்லை என்று தெரிய வந்திருக்கிறது. அமெரிக்காவுக்கான சீன தூதுவர் மற்றும் சில சீன அதிகாரிகள் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ளலாம் என்று CBS செய்தி நிறுவனம் கூறுகிறது. ட்ரம்ப் சில சமயங்களில் சீன அதிபரை புகழ்ந்து பேசினார். ஆனால் பல சமயங்களில் சீனாவை கடுமையாக விமர்சித்திருந்தார். அதேவேளை தான் பதவியேற்ற பின்னர் சீனாவில் இருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு அதிக வரிகளை விதிக்கப் போவதாகவும் தொடர்ந்தும் கூறி வருகின்றார். அத்துடன் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க் ரூபியோ மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் உள்ளிட்ட ட்ரம்பின் அமைச்சரவையில் உள்ள பலர் சீன அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்து வந்துள்ளனர். வெளியுறவு செயலாளர் ரூபியோ சீனாவுக்கு பிரவேசிப்பதை 2020ஆம் ஆண்டு சீன அரசாங்கம் தடை செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் அமெரிக்காவின் 8 பெரிய தொலைத்தொடர்பு நிறுவனங்களை ஹேக் செய்ததன் பின்னணியில் சீனா இருப்பதாக அமெரிக்க புலனாய்வு அமைப்புகள் அண்மையில் தெரிவித்திருந்தன. இந்த அரசியல் பரபரப்புக்கு மத்தியில் பதவியேற்பு விழாவில் பங்கேற்குமாறு டொனால்டு ட்ரம்ப் சீன அதிபருக்கு அழைப்பு விடுத்திருக்கின்றார்.
கனேடிய வீட்டு வசதி அமைச்சர் ஷோன் ஃப்ரேசர் அடுத்த தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்று தகவல் அறிந்த வட்டாரங்களில் இருந்து தெரிய வருகிறது. இது தற்போதைய லிபரல் அரசாங்கத்தில் மற்றுமொரு அமைச்சரவை வெற்றிடத்தை ஏற்படுத்தியுள்ளதோடு விரைவில் அமைச்சரவை மாற்றம் ஒன்று இடம்பெறும் சாத்தியத்தையும் அதிகரித்துள்ளது. முன்னாள் கனடா வங்கியின் கவர்னர் மார்க் கார்னியை அமைச்சரவையில் சேர்த்துக் கொள்வதற்காகவே ஃப்ரேசர் அமைச்சரவையில் இருந்து விலகுவதாக கூறப்படுகிறது. ஃப்ரேசரின் அறிவிப்புடன் மொத்தம் 6 அமைச்சரவை அமைச்சர்கள் எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது.